ஏன் நம்ம வந்து துஆவில் கூடுதலாக ஈடுபடுகிறோம் இல்லை தெரியுமா? இவ்வளவு நம்மளுக்கு தெரியுது, அல்லாஹ் தான் இந்த உலகத்தை இயக்குறான் என்பதுதான் எமது ஆழ்மனது நம்பிக்கை. இருந்தும் பிரார்த்தனை விஷயத்தை நம்புவதை விட நமக்கு சூழ நம்மளுக்கு வாக்களிக்கின்ற மனிதர்களை நம்புவதுதான் நம்மளுக்கு அதிகம். நமது தொழிலா நமது தொழில் நமக்கு தொழில் தந்தவர்களை நம்புகின்றவர்தான் நமக்கு அதிகம். நமது பணக்கார உறவினர்களை நம்புவதுதான் அதிகம். நமக்கு தன்னம்பிக்கை ஊட்டக்கூடிய நண்பனை நம்புவதுதான் அதிகம். நம்பிக்கை அவர்களோடு இருக்க வேண்டும், அப்பதான் வாழ்க்கை போகும். அவர்களை விட அதிகமாக யாரில் இருக்கணும்? இறைவனிடத்திலே இருக்க வேண்டும். ஆனால் ஒப்பீட்டளவில் நம்மளுக்கு என்னது அது குறைவு. என்ன காரணம்? ஏன் நாம் துஆவில் லயித்து ஈடுபடுவது கிடையாது? உங்கள் மனது வந்து இறைவனை நினைக்கின்ற பொழுது கண் கலங்குவது ஏன் கிடையாது? என்ன காரணம்? எப்பொழுதுதான் நம்ம இதில் யோசிச்சோமா? அன்புள்ள சகோதரர்களே, நான் திருப்பி எதை ஏன் சொல்லுகிறேன் என்றால், எல்லா விதமான வருமானமும் பொருளாதாரமும் கிடைப்பதற்குரிய வாய்ப்பு ஒருவன் வாக்களிக்கிறான், நான் உனக்கு எல்லாவற்றையும் தருகிறேன் என்கிட்ட கேள் என்றான். இப்படி ஒரு வழி எங்களுக்கு இருக்குது. இதை விட்டு விட்டு வழி இல்லையே வழி இல்லையே நம்ம வேறொரு பகுதியில தேடுறோம்னா நம்பிக்கையில் என்னன்னு அர்த்தம்? நமது மனதில் ஆழ்மன நம்பிக்கையிலேன்னு அர்த்தம். நிறைய பேருக்கு ஏன் கேட்க வேண்டும் என்று தெரியாது. அல்லது மறுபடி சொல்வதாக இருந்தால், தெரிந்தவனிடத்தில் ஏன் திருப்பி சொல்ல வேண்டும்? நம்ம துஆ கேட்கக்குள்ள நம்ம மனசுல என்ன வரும் தெரியுமா? அல்லாஹ்வுக்கு தான் எல்லாமே தெரியுமே, என்னை விட எனது பிரச்சனை யாருக்கு தெரியும்? அல்லாஹ்வுக்கு தெரியும். அதனால துஆ கேட்கிறவங்க கூட என்ன செய்வாங்கடா, யா அல்லாஹ் உன் என்ன பிரச்சனை உனக்கு தெரியும், அதை என்ன செய், நிறைவேற்றி வை, முடிஞ்சுது. இப்படி என்ன செய்யறாங்க, அவங்களுக்கு வந்து இது ஏன் கேட்க வேண்டும் என்று தெரியாம இருக்குது, ஏன் நாம் பிரார்த்திக்கிறோம் என்பது தெரியாமல் இருக்கிறது. சூஃபியாக்களுடைய ஒரு கவிதை வரிகளில் ஒன்றுதான் ஹஸ்பி மின் சுஆலி இல்முஹு பிஹாலி, என்னை பற்றி இறைவன் முழுமையாக அறிந்திருப்பது நான் அவரிடத்தில் கேட்பதற்கு போதுமானது. அப்படின்னு என்ன, கேட்க தேவையான அவசியம் இல்லை, அவன் என்னை பற்றி விளங்கி வச்சுக்கிறான், அதனால துவாவை என்ன செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி என்ன செய்யறாங்க சூஃபியாக்கள் ஒரு வசனம் சொல்வதை பார்க்கிறோம். அப்ப ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள் சகோதரர்களே, பிரார்த்தனை ஏன் பிரார்த்திக்க வேண்டும்? நம்மளுக்கு ஒரு விஷயம் தான், இறைவனுக்கு எல்லாமே தெரியுமே. நீங்க ஒரு பிரச்சனைக்காக இறைவனுக்கு முன்னால இரண்டு ரக்கா தொழுது என்ன செய்றீங்க, கையேந்துறீங்க. அப்ப இறைவனுக்கு எல்லா பிரச்சனையும் தெரியுமா இல்லையா? ஏன் சொல்ல வேண்டும் அப்படின்னு நினைக்கிறார்கள், ஏன் சொல்ல வேண்டும் என்று நினைக்கிறார்கள். இதுதான் நிறைய பேர் வந்து அந்த துவா விஷயத்துல ஈடுபடாமல் இருப்பதற்கான அல்லது கொஞ்சமாக ஈடுபட்டு விட்டு போவதற்கான காரணம். அன்புள்ள சகோதரர்களே, இறைவன் பிரார்த்தியுங்கள் என்று சொல்கிறான் என்றால் ஏன் சொல்கிறான் தெரியுமா? உங்களது பிரச்சனை உங்களை விட இறைவனுக்கு தெரியும். உங்களை விட நீங்கள் எப்படி அதற்கு வீரியம் கொடுத்திருக்கிறீர்களோ அந்த வீரியம் சரியானதா ஏன்னா ஒவ்வொருவரும் சின்ன பிரச்சனைக்கு பெரிய வீரியம் கொடுப்பான், பெரிய பிரச்சனைக்கு சின்ன வீரியம் கொடுப்பார், அந்த பவர். ஆனால் இறைவனுக்கு தெரியும் அதனுடைய அளவு என்ன. நீங்க என்ன எதற்காக வேண்டி நிற்கிறீர்கள், நீங்க ஒரு தீர்வை இறைவன் சொல்லுவீங்க, அதை விட பொருத்தமான தீர்வு என்ன என்பது யாருக்கு தெரியும்? இறைவனுக்கு தெரியும். அப்படி இருந்து இறைவன் துஆ கேளுங்க என்று சொல்றான்டா, ஏன் தெரியுமா? கேட்கணும் என்பதில் தான் நீங்கள் அடிமை என்பதை நிரூபிக்கிறீர்கள். கேட்பதில் தான் நீங்கள் அடிமை.
கேட்காவிட்டால் நீங்கள் அடிமை அல்ல, வாய் மொழிந்து சொன்னால் தான் நீங்கள் அடிமை. உங்களோட பிரச்சனை தெரிந்திருந்தாலும் நீங்கள் சொன்னால் தான் நீங்கள் இறைவனிடத்தில் அடிமை என்பதை சொல்கிறீர்கள். இறைவன் அதை அடியார்களிடம் என்று எதிர்பார்க்கிறான். நீ அடிமை இடத்தை நிரூபி, என்ன இடத்தை நான் உன்னை வணங்குகிறேன் என்பதை நிரூபி. சாதாரணமா உங்களோட உதாரணமே சொல்றேனே, நம்ம நம்ம வந்து வெளிநாட்டுல உழைக்கிறோம் என்பதற்காக என்ன செய்வாங்க, பெரிய அளவுல உழைக்கிறாங்கன்னு நம்பி மக்கள் என்ன செய்வார்கள், நாட்டுக்கு போனா உதவி கேட்டு வருவார்கள். அப்போ உங்களோட உறவினர் ஒருவர் உங்களிடத்துல உதவி கேட்டு வராருன்னு வைங்களேன், அவங்களுக்கு தெரியும் இவர் இந்த பிரச்சனைக்கு தான் வாராரு, வளமையா இதுக்கு தான் வருவாருன்னு உங்களுக்கு தெரியுது. ஒரு பிரச்சனைக்காக உங்களோட வீட்டுக்கு வாராரு, வந்து இருக்கிறாரு. நீங்க வந்து டீ வைக்கிறீங்க, பேசுறீங்க, சுகம் விசாரிக்கிறீங்க, எல்லாம் செய்றீங்க. அவரும் சிரிச்சுட்டு ஒரு ஒரு பத்து நிமிடம் இருக்கிறார் வெயிட் பண்ணி, நீங்களும் பத்து நிமிடம் வெயிட் பண்ணி இருக்கிறீங்க. அப்ப போயிட்டு வருவான்னு கேட்கிறாரு. ஆ போயிட்டு வாங்கன்றீங்க, போயிட்டாரு. அவர் போய் வெளியே சொல்றாரு, எப்படி நான் எதுக்கு வந்தேன்னு அவருக்கு தெரியுது, ஆனாலும் என்ன செய்யறாரு, செய்யலையே. நீங்க என்ன சொல்லுவீங்க, அவனுக்கு கொடுக்கவும் வேணும், வாயை திறந்து என்ன செய்யலாது, கேட்கவும் இயலாது, திமிரு. ஏ சொன்னா என்ன, நான் கொடுக்காம வைக்க போறேன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அற்பமான மனிதனுக்குள்ள பெருமையை பாத்தீங்களா, அவன் இதுக்கு தான் வந்தான்னு தெரியுது, ஆனா வாயை திறந்து சொல்ல வேண்டும் எதிர்பார்ப்போம். ஒவ்வொரு முதலாளியும் எதிர்பார்ப்பது அதுதான், இவனுக்கு சம்பளம் கூட்டி கொடுக்க வேண்டும், இவன் இப்ப சரியான ரேட்ல ரெண்டு வருஷம் வேலை செஞ்சுட்டான், இவனுக்கு ஐநூறு கூடணும். ஆனா கேட்காட்டி என்ன செய்வான், அப்படியே இருந்துருவான். அவன் வாயை திறந்து கேட்டால் தான் அவனுக்கு தெரியாமலாம் இல்ல, தெரியும், கேட்டால் தான் அதை என்ன செய்யும், ஆ சரி அப்படின்னு இது விழும். அது உலகத்துல ஒரு இயல்பு. அற்பமான மனிதனுடைய எதிர்பார்ப்பை பாத்தீங்களா, அவன் அதுக்கு தகுதியே இல்லை அந்த எதிர்பார்ப்புக்கு, ஆனா அவன் அப்படி எதிர்பார்க்கிறான். அப்படியாக இருந்தால் ரப்புல் ஆலமீன் பெருமைக்கு உரியவன். அல்லாஹு தாலா என்னது, பெருமைக்கு உரியவன். அல்லாஹு தாலா பெருமையை விரும்புகிறான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். காரணம் என்ன, அவன் சிறுமை இல்லாதவன். இந்த உலகத்துல எவராக இருந்தாலும் என்ன, அவன்கிட்ட சிறுமை இருக்குது. என்னதான் பெருமை அடிச்சிட்டாலும் சிறுமை என்ற ஒரு பகுதி இருக்குது, பலகீனம் இருக்குது. பலகீனமே இல்லாதவன் யாரு, அல்லாஹ். அல்லாஹு அக்பர். கிபிர் என்ற சொல்லி தான் அக்பர் என்று சொல்றோம். லஹுல் கிபிரியா, பெருமையா இருக்கு இறைவன். அவன் பெருமையை நிறைய விரும்பக்கூடியவன். அதை புரிஞ்சுக்கோங்க. இறைவன் பெருமைப்படுத்துவதை விரும்பக்கூடியவன். உங்கள் பெருமை அவனை வந்து சந்தோஷப்படுத்த அப்படியெல்லாம் அர்த்தம் அல்ல, நீங்க அடிமை என்பதை நிரூபிக்கணும், அவ்வளவுதான். இறைவன் அதனால்தான் தனது அடிமை அடியார்கள்ல வந்து ஒவ்வொருத்தருக்கும் நபி என்று பட்டம் கொடுத்திருப்பான், ரசூல் என்று பட்டம் கொடுத்திருப்பான், வலி என்று பட்டம் கொடுத்திருப்பான். அதுல உச்சகட்ட பட்டம் என்ன தெரியுமா? அப்து, அடிமை. அல்லாஹு தாலா உயர்ந்த இடத்துல ஒரு ஒருவரை பாராட்டுகிற நேரத்துல அப்துன்னு தான் பாராட்டுவான். அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு, ரசூலுஹு வ அப்துஹு அல்ல, முதல்ல என்ன, அப்துஹு வ ரசூலுஹு, அவன் இறைவனது அடிமை. அப்படின்னா என்ன, வேற எதுக்கும் அவன் அடிமை இல்லை. அதான் அது. பணத்துக்கு அடிமை இல்லை, உலக ஆசைகளுக்கு அடிமை இல்லை, பதவிக்கு அடிமை இல்லை. யார் அடிமை? இறைவனுக்குரிய அடிமை. அல்லாஹ் தாலா ஒரு இடத்துல யூஸ் பண்ண எப்படி, வ இபாதுர் ரஹ்மான், இறைவனது அடிமைகள் எப்படி இருப்பார்கள் தெரியுமா? இறைவனது அடிமைகள் எப்படி இருப்பார்கள் தெரியுமா? அதே போல சுப்ஹானல்லதி அஸ்ரா பி அப்திஹி லைலம் மினல் மஸ்ஜிதில் ஹராம். அல்லாஹ் தஆலா இஸ்ரா மக்காவிலிருந்து ஹரத்துக்கு அழைத்து சென்ற, அந்த பைத்துல் மக்திஸுக்கு அழைத்து சென்றானே, அதை சொல்ற நேரத்துல முகமது என்று சொல்லாம நபி என்று சொல்லாம சுப்ஹானல்லதி அஸ்ரா பி அப்திஹி, தனது அடியானை அழைத்து சென்ற. திக்ரு ரஹ்மத்தி ரப்பிக அப்தஹு ஜக்கரியா, தனது அடிமை ஜக்கரியாவுக்கு அல்லாஹ் தஆலா செய்த ரஹ்மத்தை ஞாபகப்படுத்துதல். அப்து எங்க யூஸ் பண்றா? உயர்ந்த கட்ட இறக்கமானதுக்கு. அதனால புரிஞ்சுக்கங்க, இறைவனுக்கு மிக விருப்பமானது நீங்கள் அடிமையாகுவது. நீங்கள் எந்த அளவுக்கு இறைவனிடத்திலே சொல்கிறீர்களோ அந்த அளவுக்கு அடிமை என்று அர்த்தம். எந்த அளவுக்கு சொல்கிறீர்களோ அந்த அளவுக்கு அருகே அர்த்தம். நம்ம கூட ஒருவர்கிட்ட உதவி கேட்கிற நேரத்துல என்ன செய்வோம்? ஒரு நிமிடம் தான் சொல்லுவோம், கூட சொல்ல விரும்ப மாட்டோம். மனசு என்ன செய்யாது, விடாது, நம்ம அடிமையா அவனுக்கு அப்படின்னு நினைப்போம். இதை இறைவன்ட்ட என்ன செய்யக்கூடாது, செய்யக்கூடாது. இறைவன்ட்ட அடிமை சொல்லிக்கண்டே இருங்க, நான் அடிமையா அல்லாஹ். ஆனா பணக்காரனுக்கும் வசதி படைத்தவனுக்கு உள்ள அளவுகோல் அல்ல இறைவனுக்கு. அவன்கிட்ட நீங்க அடிமை, அதனால கெஞ்சுங்க. இறைவனுக்கு முன்னால நீங்கள் துல் கீழ்ப்படிய போகணும். அதாவது ஒண்ணு, அது கௌரவமே உங்களுக்கு இல்லை அப்படின்னு நினைக்கணும். தமிழ் வார்த்தை நீ தமிழ்ல சொல்ல போறீங்களா, துஆ கேட்க போறீங்களா, அதெல்லாம் வந்து ஒழுங்கா வரணும்ன்றதே இல்லை. நீங்கள் எப்படியெல்லாம் உங்களோட மனசு சொல்லுதோ அப்படியெல்லாம் கேளுங்க. மொழியெல்லாம் சரியா இருக்கணும், இலக்கணம் சரியா இருக்கணும். துஆ கேட்கல நிறைய பேர் அப்படி கேட்கணும், அப்படியெல்லாம் இல்லை. மனம் விட்டு என்ன செய்யுங்க, சொல்லுங்க. அப்ப இறைவன் சொல்லுவதை எதிர்பார்க்கிறான், அதனாலதான் துஆ கேட்கிறோம். முதலா புரிஞ்சுதா எதற்காக பிரார்த்திக்கிறோம்? அவன் சொல்லணும்னு எதிர்பார்க்கிறான், நம்ம வெளிப்படையா பேசணும்னு எதிர்பார்க்கிறான், நீ அடிமையிடத்தை நிரூபிக்கணும்னு எதிர்பார்க்கிறான். அதனால துஆ கேட்கல இப்ப மனம் திறந்த நிலையில துஆ கேளுங்க. சொல்லுவதை இறைவன் எதிர்பார்க்கிறான், நீங்க புரிஞ்சுக்க நீங்க சொன்னா முறைப்படுங்கள் இறைவனிடத்துல. முறைப்படுங்கள் என்பதை என்ன செய்யணும், புரிந்து கொள்ள வேண்டும். இறைவன் என்னை பற்றி தெரிந்திருக்கிறான், அதை நீங்க சொல்லுங்க. சொல்லிவிட்ட பின்னால் ரசூலுல்லாஹ் என்ன செய்வான் தெரியுமா? இதை விட நீ அறிந்திருக்கிறான்னு சொல்லுவாங்க. அல்லாஹும்ம ஃபிர் லிமா கத்தம்து வமா அഖர்து வமா அஸ்ரர்து வமா அலன்து வமா அன்த அஅலமு பிஹி மின்னி. அல்லாஹும்ம ஃபிர் லிமா கத்தம்து, யால நான் முற்படுத்தியவைகள், பிற்படுத்தியவைகள், பகிரங்கப்படுத்தியவைகள், ரகசியம்.